தேர்தலை வந்து ஒரு முறைப்படி நடத்த வேண்டிய ஒரு நாமினேஷன் கூட ஒரு முறை தவறி நடத்திய ஒரு ஒழுங்கீனம் தான் அன்னைக்கு வந்து பார்க்க முடிஞ்சது. ஒரு அரேஞ்ச்மெண்ட் கிடையாது. அந்த ஆட்சியிலேயே ஒழுங்கினம் தான், ஒரு ஒழுங்கினமான ஆட்சி இது. அப்படி ஒழுங்கினமான ஆட்சின்னும் போது ஒரு தேர்தல் ஆணையம் கூட ஒரு சுதந்திரமாக வந்து அவங்களுக்கு வேண்டிய அந்த பாதுகாப்பு கொடுத்து இதை மாதிரி பிரச்சனை இல்லாம வர வேண்டிய ஒரு உறுதிப்படுத்துறது யாருடைய பொறுப்பு? ஒரு மாநில அரசாங்கத்துடைய பொறுப்பு. ஏன்னா மாநில அரசு தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த ஒத்துழைப்பே கிடையாது. அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கும் கஷ்டம், வேட்பு மனு தாக்கல் எங்களுக்கும் கஷ்டம். அன்னைக்கு ஒரு வழி ஆயிட்டு ஏழாம் நம்பர் நம்முடைய வடசென்னையுடைய நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் வந்து அன்னைக்கு மனு தாக்கல் நாங்கெல்லாம் செஞ்சிட்டோம். வெளியில வந்து ஒருத்தர் இருக்கிறார், சும்மா அதாவது ஒரு பாலா கட்டுறவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே உதார் கட்டுறவர், அதுக்கப்புறம் வந்து சவுண்டு கொடுக்குறவர், பாவலா கட்டுறவர், உதார் கட்டுறவர், சவுண்டு கொடுக்குறவர். இந்த பாவலா உதாரு சவுண்டு இங்க எல்லாருக்கும் தெரியாதா? இங்க எல்லாருக்கும் தெரியாதா? எல்லாமே பாத்தீங்கன்னா 100 100 நீங்க 4னா நாங்க வந்து 100ன்னுவோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா அப்படி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நாங்கெல்லாம் ட்ரெயின் ஆனவங்க தான். வெளியில வந்து குப்புற விழுந்துட்டு மீசையில மண்ணோட்டலன்றிய வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? மானசூடு சொன்ன உலகத்தையே தெரியுது. ஆனா அண்ணா திமுக தான் முதல்ல மனு தாக்கல் பண்ணிச்சு, பின்னாடி தான் வந்து திமுக வந்துருச்சு. வெற்றியா? முதல் வெற்றியா? என்ன வெற்றி? சுயேட்சை கூட இருந்தது மனு தாக்கலுக்கு, அது வெற்றியா அது? அதனால கூட குப்புற விழுந்தாலும் சரி, மீசையில மண்ணில் விட்டுன்னு அப்படி இப்படி இந்த குழந்தைங்க விழுந்தா என்ன ஆகும் தெரியுமா? திரும்பி பார்க்கும், யார் இல்லைன்னா அழுவும் அது. அந்த மாதிரிதான் இந்த மாதிரி பார்த்து திரும்பி பார்க்காம போயிட்டாப்புல. திரும்பி பார்க்காம போயிட்டு எந்த லெவலுக்கு அசிங்கப்பட்டு போனாங்கன்றது தெரியும். அப்படிதான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ஒரு திமுகவுக்கு எதிர்ப்பு அலை இருக்கு. இன்னைக்கு எதிர்ப்பு அலை. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அது நாமினேஷன் பொறுத்தவரையில வந்து அன்னைக்கு ஒரு சரியான வகையில எங்களுடைய வாதத்தை நாங்கள் எடுத்து வைத்து அந்த அடிப்படையில் எங்களுடைய உரிமை நிலைநாட்டினோம். எங்க உரிமை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்கிற இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் கிடையாது.